அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ramalan மாதத்துல தினமும் ஒரு அமலை எடுத்து செய்து வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம நிறைய துவாக்கள் திக்ருகள் எல்லாம் பார்த்திருக்கோம். நேற்றைய தினம் ஒரு சூறாவை கூட பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் கொண்டு வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க திக்ராக இருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குறதுக்கு இந்த ஒரு திக்ரு போதுமானதுன்னு சொல்லலாம். அல்லாஹுவின் மீது தவக்கல் வைக்கிறதை அல்லாஹ் மிகவும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி அல்லாஹுவின் மீது தவக்கல் வைத்து, தவக்கல்னா நம்பிக்கை, நம்பிக்கை வைத்து பொறுப்பு சாட்டக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருனா இந்த திக்ரை சொல்லலாம். குர்ஆன்லயே இந்த திக்ரு வந்திருக்குது. இதை நபிமார்களே ஓதிருக்காங்க. அந்த திக்ரை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட மத்தவங்களுக்கு காமிச்சு அவங்களும் இதை ஓதி பலனடையட்டும். இதை வந்து பலரும் வந்து பல தேவைகளுக்கு ஓதி பலனடைந்ததாக நம்ம கமெண்ட்லயே வந்து பார்க்க முடியும். அப்படி ஒரு சிறப்பான திக்ராக இருக்கு. நானும் ஓதியிருக்கேன், நீங்களும் ஓதுங்க. இது நமக்கு குர்ஆன்ல வந்துள்ள திக்ராக இருக்கு. இதை பாத்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மக்கள் அனைவருமே என்ன பண்றாங்க, அவர்களை எதிர்க்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு தீக்குண்டத்தை ஏற்படுத்தி அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி தூக்கி போடும்போது என்ன பண்றாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருக்கும் பயப்படல, யாரிடத்துலயும் வந்து இறங்கி போல, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் போய் கெஞ்சாம அல்லாஹ் இடத்துல தவக்கல் வைத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன் அர்த்தம். அல்லாஹ்வே என்னை பார்த்துப்பான், அவனை தவிர எனக்கு வேற யாரும் வந்து பொறுப்பேற்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நெருப்புக்குள்ள அவர்கள் தூக்கி வீசப்படுகிறார்கள். தூக்கி வீசப்பட்ட போது உள்ள வந்து என்னாச்சு, அல்லாஹ் வந்து கட்டளையிட்டான் அந்த நெருப்புக்கு, குல்னா யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் மீது வந்து நீ குளுமையாக மாறிவிடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அந்த கட்டளை வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, அந்த கொதிக்கக்கூடிய நெருப்பானது அவர்களுக்கு குளுமையாக மாறிச்சு. அந்த நெருப்பு குண்டத்துக்குள்ள அவர் வந்து எரிஞ்சு சாம்பலாயிருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் எட்டி பாக்குறாங்க. ஊர்வாசிகள்லாம் இவ்வளவு நேரம் ஆச்சு அவங்க சாம்பலாயிருப்பாங்கன்ட்டு. ஆனா உள்ள எட்டி பார்த்தா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோட இருக்கிறாங்க. அது பார்த்தா பெரிய அத்தாட்சியாக இருக்குது. எல்லாருக்குமே அதிசயம், எப்படி இதுல இருந்து தப்பிச்சு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கள் அல்லாஹுவை அழைத்தார்கள். அல்லாஹு அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான். உலகமே அவர்களை எதிர்த்திருந்தாலும் சுத்தி இருக்கக்கூடிய அனைவருமே அந்த ஊர் மக்களே எதிர்த்திருந்தாங்க. அவர்களை காப்பாற்றுறதுக்கே அங்க ஆள் இல்ல. அத்தனை பேரும் ஒரு பக்கம் இருந்தாலும் அல்லாஹு அவர்கள் பக்கம் இருந்தான். அதனால அந்த நெருப்பு குளுமையாக மாறிச்சு. எந்த அளவுக்குன்னா நம்மளுடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில இருக்கக்கூடிய ரோமங்கள் இருக்கு பாருங்க, முடி, அந்த முடி கூட வந்து என்ன ஆகலையாமா, கருகலையாமா. அந்த அளவுக்கு வந்து குளுமையாக அந்த நெருப்பு மாறி இருக்கு. நெருப்புல எரியறதுங்கிறது வேற, அதோடைய உஷ்ணத்துல வந்து முடியெல்லாம் என்ன ஆயிரும், சுருங்கி போயிரும், கருகிரும். அந்த கஷ்டத்தை கூட அல்லாஹ் கொடுக்கல. அப்படி ஒரு குளுமையாக அந்த நெருப்பை அல்லாஹ் மாற்றி கொடுத்தான்.
நாமளும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் யார் என்ன பண்ணாலும் சரி, எல்லாரும் நம்மளை கைவிட்டுட்டாங்க, இனி என்ன பண்றதுனே தெரியல, எல்லாரும் நமக்கு எதிராக மாறிட்டாங்க, நம்மள்ட்ட இருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நம்ம சொத்தை அபகரிச்சுட்டாங்க, நம்மளுடைய தொழிலை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்ட்டு உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு பக்கம் உங்களுக்கு அநியாயம் இழைத்தாலும் எதிர்த்து நின்னாலும் இன்னொரு பக்கம் நீங்க தனியாக நின்று அல்லாஹுவை அழைங்க, அல்லாஹுவே உங்களுக்கு போதுமானவன். அதே மாதிரிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல என்ன நடந்துச்சு? ஃபிரௌன் இருந்து தப்பிச்சு வராங்க. அந்த மக்களை எல்லாம் கூட்டிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடி வராங்க. பின்னாடி ஃபிரௌன் அவனுடைய படையோடு வரான். வரும்போது என்ன பண்றாங்க, இவங்க ஓடி வந்த பாதை என்ன ஆயிருது, முன்னாடி பார்த்தா கடல் ஆயிருது. கடலை தாண்டி தான் இனி போகணும். இப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த மக்கள்லாம் என்ன மூசா அவர்களே உங்களை தானே நாங்க நம்பி வந்தோம், இப்படி பார்த்தா பின்னாடி படை வரும்போது எங்களை மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான்னு சொல்லிதான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த கடலை இரண்டாக பிளக்குறாங்க. பிளந்ததுக்கு அப்புறம் அந்த மக்கள் எல்லாம் அந்த கடல் வழியாக போறாங்க. அப்படி போகும்போது ஃபிரௌன் என்ன பண்ணான், ஃபிரௌனுடைய பின்னாடி இருந்தவர்கள் எல்லாம் சொல்றாங்க அவங்க கடலுக்குள்ள போறாங்கன்ட்டு. அப்போது வந்து அந்த ஃபிரௌன் சொல்றான், இந்த ஊரும் என்னோடது, இதுல இருக்கக்கூடிய ஆட்சியும் என்னோடது, இங்க இருக்கக்கூடிய நதியும் என்னோடது, இங்க இருக்கக்கூடிய கடலும் என்னுடையது, எல்லாமே என்னுடையதுதான், அதனால என்னுடைய அரசாங்கத்துக்கு கீழே தான் அது இருக்குது, அது எனக்கு கட்டுப்படும்னு சொல்லி அவன் என்ன பண்ணான், அவர்களை பின்தொடர்ந்து போனான். போகும்போது என்னாச்சு, ஒரு கட்டத்துல அவர்கள் போனதுக்கு அப்புறம் அந்த வழியானது மூடிட்டே இருந்துச்சு. மூடும் போது ஒட்டுமொத்தமாக தண்ணீர் வந்து மூடி முழுவதுமாக அழிக்கப்பட்டான். அவ்வளவு ஆட்சியும் அதிகாரமும் கொண்ட படைகளெல்லாம் வைத்த அவன் ஒரு பக்கம் இருந்த போதும் இன்னொரு பக்கம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் அல்லாஹ் காப்பாற்றினான். அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலையும் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு என்ன பண்றாங்க, அவங்க இரண்டு பேருமே வந்து எதிரி படையினர்கிட்ட தப்பிச்சு போறாங்க. தப்பிச்சு போய் என்ன பண்றாங்க, ஒரு குகையில ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படி குகையில ஒளியும் போது அந்த குகையில இடமே இல்லை, வெறும் வந்து படுத்து கால் மட்டும்தான் தெரியிற மாதிரி இருக்குது. அப்படி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சிருக்கும் போது என்ன ஆயிடுறாங்க, எதிரி படையினர் மேல வந்து நின்னுட்டு இருக்காங்க அந்த குகைக்கு மேல. இவங்க கீழே இருக்காங்க. கீழே குமிஞ்சு பார்த்தா இவங்க கால் தெரிஞ்சிடும், தெரிஞ்சாங்கன்னா மாட்டிப்பாங்க, அதுக்கப்புறம் இவர்களை கொன்று விடுவாங்க. அப்படி ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அவங்க கீழே பார்த்தாங்கன்னா நம்ம மாட்டிப்போமே அப்படிங்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் நம்மோடு நிற்கிறான், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வான்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எதிரி படையினர் தேடி பார்த்துட்டு எங்கேயும் கிடைக்கலையும் கிளம்பி போயிடுறாங்க, உயிரோடு தப்பிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் நாம் யாரை நம்பணும்? எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, நீங்க இந்த திக்ரை ஓதுங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பு சாட்டி அவனிடத்துல உதவி கேளுங்க. அது கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம், அது குடும்ப விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வருவான். யாருடைய உதவியும் தேவையில்லாம அல்லாஹ் உங்களை உயர்த்தி வைப்பான். எண்ணிக்கைங்கிறது வந்து எவ்வளவு எண்ணிக்கையில வேணா நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஆனா இந்த ஒரு திக்ரையெல்லாம் நம்ம திக்ரையெல்லாம் எடுத்து ஓதும் போது எப்போதுமே ஒரு 100 முறை அந்த மாதிரி தான் நம்ம எண்ணிக்கை ஓதணும். அப்படி ஓதும் போது என்ன ஆகும்னா நம்ம வலியுறுத்தி கேட்கிற மாதிரி ஆயிரும். அந்த சிறப்பை கொண்டே நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால நீங்க ஒரு 100 முறை ஓதுறதுக்கு இதுக்கு மொத்தமா 4 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நம்ம கையோட ஓதி விட்டு போகலாம். ஏன்னா கேட்டுட்டு போவோம், ஆனா அமல் செய்ய மாட்டோம். ஆனா கையோட ஓதி விட்டு உங்களுடைய தேவையை நீங்க துவா செய்துட்டு போங்க. இது வந்து அமல் செய்யக்கூடிய மாதம், அமல்களை வெறும் காதில் கேட்கக்கூடிய மாதம் இல்லை. என்னோடு சேர்ந்து ஓதுங்க, வெறும் 4 நிமிஷம் தான் ஆகும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், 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 அஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுக்கான தேவையை நீங்க அல்லாஹ் இடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலும் சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. யா அல்லாஹ், இவர்களுடைய தேவைகளை நீ நிறைவேற்றுவாயாக. இவர்களுடைய கஷ்டத்திலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வருவாயாக. அவர்களுக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் நோயையும் கவலையும் துன்பத்தையும் இழப்பையும் வாழ்வில் இல்லாமல் ஆக்குவாயாக. உன்னையே நம்பியிருக்கக்கூடிய எங்கள் அனைவருக்கும் நீயே பாதுகாவலனாக இருந்து பொறுப்பேற்றுக் கொண்டு எங்களுடைய காரியங்களில் வெற்றி அளிப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தினமுமே இந்த மாதிரி அமல் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். என்னோடு சேர்ந்து நீங்க ramalanல அமல் செய்யுங்க. மறக்காம அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம போட்டதுமே வீடியோ வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.